பிரைசலோர்ட் ஆண்டவர் ரசிகரும் ஆகிய கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன் கத்த நம்மோடு கூட இருக்கிறார் அன்பு தெய்வ பிள்ளைகளே ஆண்டவர் நமக்கு இதுவரைக்கும் எத்தனையோ உபகாரங்களை செய்திருக்கிறார் சங்கீதக்காரன் இப்படியா எழுதுகிறார் கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறந்து போகாதே இன்னைக்கு அதை மறந்த ஒரு மனிதனை பொறுத்து வாசிக்க போகிறோம் ரெண்டு நாள் அகத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் இசைக்கியா தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்திற்கு தக்கதாய் நடவாமல் மன ஆனான் யார் இந்த இசைக்கியா தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜா ஆண்டவர் அவனுக்கு ஆய்சு நாட்கள் நீடித்துக் கொடுத்தார் மிகப்பெரிய யுத்தங்கள் சூழ்ந்தபோது தெய்வ தூதனை அனுப்பி எதிரிகளை சங்கரித்து ஜெயத்தை கொடுத்தார் இவ்வளவு நன்மைகளை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த எஸ் ராஜா உபகாரங்களை மறந்து போய் மனம் ஏற்றுமையானார் இன்றைக்கு அநேகருக்கு ஆண்டவர் ஏராளமான நன்மைகளையும் உபகாரத்தையும் செய்திருக்கிறார் ஏங்க நாம இன்னைக்கு ஜீவனோடு இருப்பதே அவர் நமக்கு செய்த உபகாரத்தான் ஆகையால் தான் போய் இருதயத்துல ஒரு பெரும் வந்துருச்சு ஒரு மேட்டிமை வந்துருச்சு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற வரைக்கும் தேவ சமூகத்துல விழுந்து கிடக்கிறோம் பெற்றுக்கொள்ளுகிறோம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் எல்லாம் நிறைவாய் நடக்கும் பொழுது உள்ள ஒரு பெருமையை நிர்மூலமா ஆண்டவர் விட்டு பிரித்தரும் கத்திர கொடுத்தது எல்லாம் அருமையான வார்த்தை நண்பு தெய்வப்பள்ளி எந்த உயரத்துக்கு கத்தர் உங்களையும் என்னை கொண்டு போனால் தாழ்மையோடு கூட இருக்கு அவர் செய்த உபகாரத்தை மறந்து போயிடாதீங்க மற்றவர்களே நான் இல்லையே மற்றவர்களை போல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை எனக்கு இல்லையே ஒரு செழிப்பு இல்லையே ஒரு வீடு வாசல் இல்லையே பல லட்சம் ரூபாய்க்கு கார் பங்களா இல்லையே எதுவும் தேவையில்லை கத்தர் நம்மோடு இருக்கிறார் சேனைகளின் கத்தர் நம்மோடு இருக்கிறார் யாக்கோ பின் தேவன் என் உயர்ந்து அடைக்கலாம் அப்படிப்பட்ட வார்த்தை அவர் நம்ம கூட இருக்கிறார் அதான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் நம்மளை ஜீவனோடு நடத்துறாரு அநேகருக்கு சாட்சியாய் வைத்திருக்கிறாரு உங்களை பார்க்கிறவர்கள் இயேசுவை பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார்கள் கண்ணீரிலும் உபத்திரவத்திலும் பாடுகள் இருக்கிற அநேக மனிதர்களுக்கு உங்களை ஆசீர்வாதமான ஒரு பொருளாய் கருவியாய் கற்று வச்சிருக்கிறார்கள் இதை காட்டில வேற என்ன உபகாரம் வேணும் பிள்ளைகளை ஆசீர் வச்சிருக்காரில்ல யாரிடத்திலும் கையேந்தது அப்பன் தண்ணீரை ஆசீர்வாத்துக் கொடுக்கிறார் நன்மைகளை கொடுக்கிறார் பாதுகாப்பை கொடுக்கிறார் சுற்றி எவ்வளவு நடந்தாலும் நாம் பாதுகாக்கப்படுகிறோம் அவர் செய்த உபகாரங்களை மறந்து போகாதீங்க இந்த இசைக்காவுக்குள்ள அந்த உபகாரங்கள் எல்லாம் மறந்து போயிட்டான் அவர் செய்த நன்மைகளை மறந்து போயிட்டான் உள்ள ஒரு மேட்டிமே வந்துச்சு அதற்கு பின்பாக அவன் சந்தித்த காரியங்கள் எவ்வளவு என்பது உங்களுக்கு தெரியும் வேகத்தை வாசித்து என் அன்பு சகோதரனே என் அன்பு சகோதரி என் அன்பு தெய்வ பிள்ளைய கத்திரவனுக்கு செய்த நன்மைகளை உபகாரங்களை மறந்து போயிடாத மேட்டுமைக்கு இடம் கொடுத்துடாத பெருமைக்கு இடம் கொடுத்துராது என் கைபலன் இதை எனக்கு கொடுத்தது என் திறமையால இதை நான் உழைச்சேன் வாங்கினேன் செஞ்சேன் அந்த கூடாது நம்ம வீழ்ச்சி ஆரம்ப மிக தீர்மானி எழுதுறாரு எல்லாமே நீர் தந்தது உங்களுடைய கரத்துல வாங்கி உங்க கையில உங்க என்ன வார்த்தை எனக்கு பிடிச்ச ஒரு வார்த்தை எல்லாமே அவர் கொடுத்தது அவர் தான் கொடுத்தார் இன்னும் கொடுப்பார் இன்னும் ஆசீர்வதிப்பார் பெருமை இடம் கொடுத்துடாதீங்க மேட்டுமைக்கு இடம் கொடுத்துடாதீங்க செய்த உபகாரங்களை நினைத்து நினைத்தவரை துதியுங்கள் அத்தனமை ஆசீர்வதிப்பா ஜபிக்கலாமா அன்பும் இறக்கும் உள்ள தகப்பனே நீர் செய்த உபகாரங்களை நினைத்து உண்மை துதிக்கிறோம் வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் கத்த பேசுவேனால் இத்தனை நன்மைகளை செய்தீர் தொடர்ந்து நடத்தும் ஆசீர்வதி ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமே ஹலே லூயா காட் பிளஸ் யூ